எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னுடைய நைட் ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறோம். ஈவினிங் போல் சரியான மழைங்க எங்கள் ஊரில். மழை பெஞ்சதுனால எங்களுக்கு கிளைமேட்டு நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா சில்லுன்னு இருந்துச்சுங்க. மார்க்கெட் போய் ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறியெல்லாம் போய் நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ணிக்க ஆசைப்பட்றேன். இதை வந்து நான் ரொம்ப டீட்டெயிலாலாம் சொல்லலை, கொஞ்சம் மேலோட்டமாக தான் சொல்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னு கண்டிப்பாக பார்க்குற வியூவர்ஸ்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நான் வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக பஸ்ஸில் நான் போய்கிட்டு இருந்தேன். நான் ஃபஸ்ட்டு சீட்டில் உட்காந்துருக்கேன்னா எனக்கு ஒரு சீட் கழித்து வந்து ஒரு அறுபத்தாறு வயசு இருக்கும். எனக்கு அம்மா வயசு தான் சொல்லுவேன். அந்த அம்மா வந்து அறுபத்தாறு வயசு இருக்கும். எனக்கு ஒரு சீட்டு கழித்து தான் அவங்க உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு பின்னாடி இந்த ஒருத்தன் ஒருத்தன் வந்து பின்னாடி அவன் உட்காந்துக்கிட்டு இருந்தான். அந்த சீட்டுக்கு நடுவில் கேப் இருக்கும் இல்லையா, அது வழியாக கையை விட்டு பேட்டச்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பேட்டச் பண்ணுறது என்ன சொல்ல வரேன்னு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மா வந்து அந்த இடத்துலே வந்து சத்தம் போட்டு பிரச்சனை பண்ணி அடித்து அவங்கள கீழே இறக்கி விட்டுட்டாங்க. அந்த ஒருத்தனை வந்து கீழே இறக்கி விட்டாங்க. எல்லாருமே திட்டி இது பண்ணி கீழே இறக்கி விட்டாங்க. எனக்கு இது என்னென்னா, ஒரு பஸ்ஸில் நம்ம எத்தனை பேர் நம்ம ட்ராவல் பண்ணுவோம் சொல்லுங்கள்? மினிமம் வந்து ஒரு முப்பது பேருக்கிட்ட நம்ம இருப்போமா? எல்லாருமே இருக்காங்க பஸ்ஸில் வந்து. ஜென்ஸாக இருக்கட்டும், லேடிஸாக இருக்கட்டும், வயசானவங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து என் அப்பா வயசு, அண்ணன் வயசு, தம்பி, எல்லாருமே எல்லா ஏஜ்லேயும் வந்து பஸ்ஸில் எல்லாருமே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஒரு பொது இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு மற்றவங்க மேலே ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயத்தை வச்சு நம்ம பார்க்குறோமே, இது பண்ணுறோமே, இது பண்ணால் வந்து நம்மளுக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படின்ட்டு கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவங்க வக்கரத்தினால் இப்படி பண்ணுறாங்களே, அவங்க இப்போ எவ்வளோ பெரிய ஒரு ஒரு எ எவ்வளோ பெரிய, எப்படி சொல்கிறதுன்னு தெரில, எவ்வளோ பெரிய ஒரு தைரியம் இருக்கணும். இந்த தப்பு பண்ணால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும், இது பண்ணக்கூடாது, பொம்பளைங்க மேலே இப்படி கை வைக்கக்கூடாதுன்னு ஒரு செகண்ட் கூட யோசிக்கலை. எதை பற்றியுமே யோசிக்காமல் வந்து இப்படி ஒரு தப்பு பண்ணால் அப்போ வந்து ஒரு இதை ஒரு ஆண் ஆதிக்கன்னு சொல்லவா, இல்லாட்டி நம்ம தப்பு பண்ணால் நம்மளை யார் கேட்பா, நம்மளை யார் என்ன சொல்லிட முடியும், மிஞ்சி மிஞ்சி போனால் நம்ம எல்லோரும் திட்ட தான் செய்வாங்க, இது தவிர்த்துட்டு வேறு யார் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஒரு தெனாவட்டில் இந்த மாதிரி பண்ணுறாங்களான்னு எனக்கு ஒன்றும் புரியலை. இத்தனைக்கும் அந்த ஆள் வயசோட, அந்த அம்மா வயசு அறுபத்தி ஆறு, அந்த ஆளுக்கு ஒரு நாற்பது தான் இருக்கும். ஒரு அம்மா வயசு, ஒரு அம்மா வயசு இருக்கிறவங்கள போய் இப்படி ஒரு தப்பான பார்வையில் எப்படி பார்க்க தோணுச்சு?
நான் வந்து இந்த நடந்த விஷயத்தை வந்து நான் எங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட, என் தம்பிக்கிட்ட, என் பையன்கிட்ட, எங்கள் பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி நான் இப்படிலாம் நடந்துச்சுன்னு எல்லாமே சொல்கிறேன். என் தம்பிக்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன் நான். எப்போவுமே நாங்கள் வெளியில் போனோம்னா நாங்கள் எப்படி போகணும்? நாங்கள் எங்களை நாங்களே தான் பாதுகாத்து பாதுகாத்துக்கிறணுமா? ஒரு இந்த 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 எங்களை சுற்றி இருக்கிறவங்க ஒரு ஆம்பளைங்க வந்து எங்களை வந்து ஒரு நல்ல விதமான பார்வையில் பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு என் தம்பிகிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். ஏன் அவன் ஒரு திருப்பி ஒரு பதில் சொன்னான். எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு வெளியில் போகிறதா இருக்கட்டும், நாங்கள் வந்து கூட வந்துக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா எங்களுக்கும் சில வேலைகள் இருக்கும், நாங்கள் அந்த வேலையில் பார்க்க முடியும். என்றைக்கோ ஒரு நாள் நீங்கள் தனியாக தான் போய் ஆகணும். நாங்கள் எப்பயுமே கூட வர முடியாத சூழ்நிலை உங்களை நீங்களே தான் பாதுகாப்பாக பார்த்துக்கிறணும். நீங்கள் தான் பத்திரமா போயிட்டு வரணும். எத்தனை நாளைக்குங்க நம்ம பத்திரமா போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு இருக்க முடியும் சொல்லுங்கள்? நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம்னா என் பின்னாடி யாராச்சும் வாராங்களா வாராங்களான்னு பார்த்துட்டே போய்கிட்டு இருக்க முடியுமா? எல்லாத்தையும் நம்ம தப்பான பார்வையில் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமா? இந்த உலகத்தில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. நம்ம யாரை போய் குறை சொல்கிறது? ம் எனக்கு அவ்வளோ மனசு வேதனையாக இருந்துச்சு. ஒரு ஒரு பொது இடத்துல இப்படி நடக்குதுன்னா அப்போ ஒரு ஒரு யாருமே இல்லாத இடத்துல வந்து போகிறோம்னா அப்போ அதெல்லாம் பாதுகாப்புன்னு நம்ம எதுவுமே நான் சொல்ல முடியாது இல்லையா? நம்ம என்ன சொல்லலாம்? இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் போய் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஒரு ஜென்ஸ் யாராச்சும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, என் அப்பா வயசு உள்ளவங்க, என் தம்பி வயசில் உள்ளவங்க, இல்லாட்டா எங்கள் அண்ணன் வயசில் உள்ளவங்க யாராச்சும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இதுக்கு நாங்கள் என்ன எப்படிங்க அந்த பிரச்சனையை நாங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி வந்து நாங்கள் மற்றவங்ககிட்ட பாதுகாத்து நாங்கள் இது பண்ணுறதுன்னு எனக்கு தெரிலங்க. இது எனக்கு எப்படி சொல்லி முடிக்கணும்னு தெரியல, எனக்கு எப்படி பேசணும்னு தெரியல. ரொம்ப வல்கராகவும் பேசக்கூடாது இப்போது ஒரு பொது இதில் நம்ம பேசுகிறோன்னா. அதனால தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பேசி போட்டிருக்கேன். நான் இதில் வந்து நான் ஒன்றே ஒன்று தாங்க என்னால் செய்ய முடியும். நான் வந்து மற்றவங்கள போய் என்னால் திருத்தவும் முடியாது, நான் சொல்கிற கருத்துக்களை வந்து அவங்க ஏற்றுக்கவும் முடியாது. ஆனால் நான் ஒன்று பண்ணலாம். என் வீட்டில் ஒரு பையன் இருக்கான், என் பையன்கிட்ட சொல்லலாம் எது தப்பு எது தப்பு எது தப்பு கிடையாது, நீ எப்படி நடந்துக்கிறணும், முக்கியமாக வந்து பொது வெளியில் நீ எப்படி நடந்துக்கிறணும், பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிறணும்னு என் பையன்கிட்ட சொல்லி வளர்க்கலாம். அதுதாங்க நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அன்றைக்கி நடந்த பிரச்சனையை என் பையன்கிட்ட விவரமாக சொல்லி, இப்படி இருக்கக்கூடாது, இது தப்பு, ஒரு பெண்களை பார்த்தா நீ இப்படி ஒரு மரியாதை கொடுக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என் பையன்கிட்ட நான் சொல்லி வளர்த்துட்ருக்கேங்க. உங்கள் வீட்லேயும் ஒரு பையன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லி வளங்க. நம்ம போய் ஒரு ஊருக்கே சொல்ல முடியாது. ஊருக்கே சொன்னாலும் நம்ம சொல்கிற கருத்தை யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து ஒரு பையன் இருக்கும்போது நம்ம எடுத்து சொல்லி வ வளர்க்கலாம். இந்த வீடியோவில் நான் ஏதாச்சும் தப்பாக சொல்லியிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Thank you friends.